வணக்கம் மக்களே. ஸோ நேற்று நைட் லைவ்ல பார்த்தோன்னா ஆக்சுவலாக ரெண்டு சம்பவம் நடந்துச்சு. ஒன்று, நம்ம சாண்ட்ரா Viyana இவங்க ரெண்டு பேரும் உட்காந்து இந்த வீக்லி டாஸ்க்கை பத்தி பேசிட்டு இருக்காங்க. வீக்லி டாஸ்க்கை இவங்களே மண்ணலி போட்டு முக்கின மாதிரி தான் பண்ணாங்க, ஓகேவா? இவங்களே உருப்படியா பண்ணல. ஆனா வீட்டுக்குள்ள உருப்படியா பண்ணவங்கள பார்த்து கொஞ்சம் சீப்பா பேசின மாதிரி எனக்கு தோணுச்சு. ஏன்னா சாண்ட்ரா அவர்களுமே இந்த சீப் சீப்னு ஒரு வேர்டை யூஸ் பண்ணிட்டே இருந்தாங்க. அந்த வகையில் எனக்கு ஒரு விஷயம் மட்டும் தெரிஞ்சு போச்சு, ரைட்டு, சாண்ட்ரா வந்து இந்த ஃபன் டாஸ்க்லாம் ஆக மாட்டாங்க. ஃபன் டாஸ்க்குன்னு இல்லை, எனக்கு தெரிஞ்ச எந்த ஒரு டாஸ்க்குக்கும் ஆக மாட்டாங்க. ஏன்னா சும்மா வெட்டி பந்தா மட்டும் தான் போடுறாங்க, மற்றபடி செயல்ல எதுவும் இல்லைன்னு சொல்லி நேற்று நைட்டே தெரிஞ்சு போச்சு. அதுலேயே முக்கியமா Viyana இருக்காங்களே, எப்பா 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 இந்த வீக்லி டாஸ்க்ல எதுவுமே பண்ணல, சும்மா அங்கங்க அப்படி சொல்லி தான் சுத்திட்டு இருக்காங்களே தவிர மற்றபடி அவங்க கிட்ட இருந்து ஃபன் அப்படிங்கிறது எதுவுமே வரல. ஆனா குறை மட்டும் எப்ப எப்ப எப்பா லாரி லாரியா தட்டுறாங்க ப்ரோ. வீட்டுக்குள்ள எவன்லாம் டாஸ்க்கை பண்ணானோ அவனெல்லாம் பார்த்து வச்சு இவன்லாம் இப்படி பண்ணிட்டான், அவன்லாம் அப்படி பண்ணிட்டான், இது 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 பண்ணது ரொம்ப ஒரு மாதிரி சீப்பா இருந்துச்சுன்னு சொல்லிட்டு லாரி லாரியா கம்ப்ளைண்ட்ஸை தட்டிட்டு இருக்காங்க. அது என்னென்ன கம்ப்ளைண்ட்ஸ் அப்படிங்கறத மொத்தமா பார்த்துடலாம். அது மட்டும் இல்லாம நேத்து நைட்டுமே கெமி அவர்களுக்கு வந்து ஒரு டிராமா போட்டுட்டு இருக்காங்க ப்ரோ. கெமிக்கு என்னாச்சுன்னு தெரியல ப்ரோ. வாண்டடா ஃபைட் பண்ணி வாண்டடா ஒரு மாதிரி அவங்களே கத்தி ஒரு சண்டையை போட்டு அவங்களே உட்கார்ந்து அழுதுட்டு இருக்காங்க. என்ன கதைனே தெரியல. இதுல நேத்துக்கான எபிசோட்ல நீங்களே கவனிச்சிருப்பீங்க, கெமி வாண்டடா சாப்பாடு விஷயத்துல ஃபைட் பண்ணி அவங்களே ஒரு முக்கில் போய் உட்கார்ந்து அழுதுட்டு இருந்தாங்க. அதே மாதிரி நேத்து நைட்டு நம்ம காமு மாமா கிட்ட வாண்டடா ஃபைட் பண்றாங்க, ஓகேவா? காமு மாமா கிட்ட இல்ல, அந்த டீம் இருக்குல்ல, அந்த மா மாயாவிஸ், அந்த டீம் மொத்தமா உட்காந்து இன்னைக்கு என்னென்ன பண்ணலாம்னு சொல்லிட்டு நேத்து நைட்டு உட்காந்து பேசிட்டு இருந்தாங்க. அப்படி பேசிட்டு இருக்கும்போது நம்ம கெமியை பொறுத்த வரைக்கும் அந்த கான்வர்சேஷன் பெருசா காதலே வாங்காத மாதிரி ஒரு மாதிரி உட்கார்ந்து இருந்தாங்க. அப்ப அதை பார்த்த காமு மாமா வந்து ஒரு சில விஷயங்கள் சொன்னாங்க. என்னன்னா, நம்ம இவ்வளவு இதா பேசிட்டு இருக்கோம்ல, நீ கொஞ்சம் காது கொடுத்து கேளு, ஏதாவது ஒண்ணு பேசி, எதுவுமே பண்ண மாட்டேங்க, எதுக்கே ஏன் ஒரு மாதிரியே உட்கார்ந்துருக்கேன்னு சொல்லிட்டு காமு மாமா கேட்டார்ப்பா. அதுல பஞ்சாயத்து ஆரம்பிச்சிச்சு. அது எங்கேயோ போய் எங்கேயோ போய் வார்த்தைகளை ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி ஒரு மாதிரி கடத்தி விட்டு அடிச்சுட்டு செத்துருவாங்க போல ப்ரோ. இந்த காமு மாமா கெமி இவங்க ரெண்டு பேரும் சண்டை போடும்போது ஒரு மாதிரி டபிள்யூ டபிள்யூ மாதிரியே ஃபீல் ஆகுது ப்ரோ. ஏன்னா ஒரு மாதிரி அடிச்சுக்கிற மாதிரியே ஏறிக்கிறாங்க. விட்டா ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி மூஞ்சில குத்திப்பாங்க போல. அந்த வகையில நேத்து இவங்களும் ஒரு சண்டையை போட்டு உருண்டாங்க. என்னென்ன விஷயங்கள் அப்படிங்கறத மொத்தமா பார்த்துடலாம். ஸோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோ லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்க போடுற ஒவ்வொரு லைக் வந்து நம்ம வீடியோ ஒரு பத்து பேரை சஜஸ்ட் பண்ணோம். ஸோ முடிஞ்ச அளவுக்கு லைக்கை போட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சரி, ஃபர்ஸ்ட் நம்ம சாண்ட்ரா Viyana இவங்க ரெண்டு பேரும் உட்கார்ந்து என்ன பேசிட்டு இருக்காங்கன்னா, டாஸ்க் வந்து சரியில்லை, டாஸ்க் வந்து யாருமே இதா பண்ணல, டாஸ்க்கை பண்றவங்க பேர்ல ரொம்ப ஓவரா பண்ணிட்டு இருக்காங்க, இது ஒரு ஃபன் டாஸ்க் தானே, ஃபன் டாஸ்க்ல ஃபன்னே இல்ல, ரொம்ப ஓவரா பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. பாத்தீங்களா, யாரெல்லாம் இந்த டாஸ்க்கை பத்தி பேசணும்னு சொல்லி ஒரு விவஸ்தை இல்லாம போயிட்டு இருக்கு பாத்தீங்களா. பட் இதுல எனக்கு என்னன்னா, நேத்து நைட்டே ஒரு சாப்பாடு பிரச்சனை போயிருந்திருக்கு. என்ன எபிசோட் முடிஞ்சோடனே வீட்டுக்குள்ள சபரி அவர்கள் போய் ஏதோ சாப்பாடு கேட்டிருப்பாரு போல. அப்ப சாப்பாடு இல்ல, இந்த ஸ்நாக்ஸ் தான் இருக்கு, வேணா சாப்பிட்டுக்கோ அப்படின்னு மாதிரி ஏதோ மூஞ்சில் அடிச்ச மாதிரி பேசிட்டாங்க போல. அது ஒரு பிரச்சனையாகி வீட்டுக்குள்ள போஞ்சிட்டே இருந்திருக்கு. அதனால கிச்சன் டீம் என்ன பண்ணிருக்காங்க, சமைக்க மாட்டோம்னு சொல்லிட்டு ஒரு போராட்டத்தை நடத்திருக்காங்க. அதுல இருந்து நம்ம கிச்சன் டீமுக்கு ஒரு மாதிரி கொம்பு முளைச்சிட்டு கிச்சன் டீம் வந்து நாளைக்கு சமையல் அழிச்சிரும்னு சொல்லி முடிவு பண்ணிட்டாங்க. அந்த வகையில கண்டிப்பா எனக்கு தெரிஞ்சு சமையல் அழிச்சிருவாங்க. அப்படி இருக்கும்போது நம்ம சாண்ட்ரா வந்து Viyana உட்காந்து இந்த டாஸ்க்கை பத்தி பேசிட்டு இருக்காங்க. பேசும்போது Viyana வந்து என்ன சொல்றாங்கன்னா, டாஸ்க்கை வந்து ஒரு சில பேர் ரொம்ப ஓவரா பண்றாங்க, இந்த Vinoth பண்றதெல்லாம் ரொம்ப ஒரு மாதிரி ஓவரா இருக்கு, ஆ அவருக்கு சமைக்க சொன்னார், சமைச்சு கொடுத்தோம், சமைச்ச சாப்பாடை ஊட்டி விட சொன்னார், ஊட்டி விட்டோம், வாயை தொடச்சு விட சொல்ற வாயை தொடச்சு விட சொல்றதெல்லாம் ரொம்ப ஓவரா இருக்கு, ஒரு மாதிரி இருந்துச்சு எனக்கு அப்படி சொல்லும் போது.
பட் என்ன பண்ணேன்னு தெரியாம அந்த டாஸ்க்கை நான் பண்ணேன், ஏன் இப்படி பண்றாங்கன்னே தெரியல, ஒரு ஒரு டாஸ்கே உருப்படியா பண்ண மாட்டேங்காங்கன்னு சொல்லிட்டு நம்ம Viyana கம்ப்ளைண்ட் வச்சுட்டு இருக்காங்க. வியானாக்கெல்லாம் என்ன சொல்லனே தெரியல ப்ரோ. ஒரு ஃபன் டாஸ்க்ல ஃபன் எது சீரியஸ் எதுனே புரிய மாட்டேங்குது. அப்ப நேத்து Vinoth வந்து அந்த சாப்பாடை கொஞ்சோண்டு ஊட்டி விட சொல்லிட்டாராம்ப்பா. ஊட்டி விட சொன்னவரு Vinoth வாயில வந்து ஏதோ சாப்பாடு ஒட்டி இருந்திருக்கும் போல, அதுக்கு வியானாட்ட சொல்லியிருக்காரு இந்த சாப்பாடு ஒட்டி இருக்கு தொடச்சு விடுன்னு ஏதோ சொல்லிட்டாரு போல. அதை பிடிச்சி வச்சுட்டு ரொம்ப சீப்பா இருந்துச்சு, ரொம்ப ஒரு மாதிரி ஆக்வர்டா இருந்துச்சு, ஏன் இப்படி பண்றாங்கன்னே தெரியலன்னு சொல்லிட்டு Vinoth மேல ஒரு கம்ப்ளைண்ட் வச்சுட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம பிரஜன் டீமுக்கு நாலு மதிப்பெண்கள் கொடுத்தாங்கல்ல நேத்து நம்ம சாண்ட்ரா, அதை ரொம்ப பெருமையா வேற பேசிட்டு இருக்காங்க. நீங்க கரெக்டா மூவ் பண்ணிருக்கீங்க, இதான் கரெக்டான மூவ், ஏன்னா அப்பதான் கரெக்டா இருக்கும், இல்லாட்டினா ஃபிளஷ் ஃபைட்டர்ஸ் வந்து மேல வந்துருவாங்க, ஃபிளஷ் ஃபைட்டர்ஸ்க்கு வந்து எதுவுமே கொடுக்க கூடாது, அவங்க ரொம்ப மோசமா பண்றாங்கன்னு சொல்லிட்டு ஃபிளஷ் ஃபைட்டர்ஸ் மேல நம்ம Viyana அவர்கள் வன்மத்தை கக்கிட்டு இருக்காங்க. அப்படி கக்கிட்டே இருக்கும்போது நம்ம சாண்ட்ரா வந்து ஒரு விஷயத்த சொல்றாங்க. என்னன்னா இவங்க டாஸ்க் ரொம்ப சீப்பா பண்றாங்க, முக்கியமா ஃபிளஷ் ஃபைட்டர்ஸை பொறுத்த வரைக்கும் ரொம்ப சீப்பா பண்றாங்க. அதுவும் இந்த அமித் வந்து நான் வந்து ரெஸ்ட் ரூம் போகணும்னு சொன்னேன், ஒரு மாதிரி பிடிச்சி தூக்கிட்டு போயிட்டாரு. என்ன தூக்கிட்டு போனது ஒரு ஒரு மாதிரி ஆயிடுச்சு எனக்கு. அந்த டைம்ல எனக்கு எதுவுமே தெரியல. அதுக்கப்புறம் அங்க போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் தான் எனக்கே தோணுச்சு இது ரொம்ப சீப்பா இருக்கு, சே இப்படி நம்ம பண்ணிருக்க கூடாதுன்னு சொல்லிட்டு எனக்கு நானே ஒரு மாதிரி சீப்பா ஃபீல் ஆனேன். அது ரொம்ப தப்பா இருக்கு, இவங்க ஏன் இப்படி பண்றாங்கன்னு தெரியல, டாஸ்கை பண்ண சொன்னா எது ஏதோ பண்ணிட்டு இருக்காங்க, இவங்க சரியில்லைன்னு சொல்லிட்டு அக்கா கம்ப்ளைண்ட் மேல கம்ப்ளைண்டா வச்சுக்கிட்டே இருக்காங்க. இதுல எனக்கு என்ன கொஸ்டின்னா, இப்ப தூக்கிட்டு போனது ஒரு குத்தமாப்பா, சரி தூக்கிட்டு போனது குத்தம், சரி ஓகே, அது உங்களுக்கு பிடிக்கலன்னா அவர் தூக்கும் போதே சொல்லியிருந்திருக்கலாமே எனக்கு பிடிக்கலப்பா தூக்காதன்னு சொல்லிட்டு. தூக்கி கொண்டு அங்க இறக்குற ஒருத்திக்கு ஜாலியா சிரிச்சுக்கிட்டு ஒரு மாதிரி அந்த டாஸ்க்கை என்ஜாய் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நைட் வந்து ஒருத்தரை பத்தி இப்படி பேசினது தப்பு தானே. ஆஹ் ஒருத்தர் என்னன்னா வாயை தொடச்சு விட சொன்னார் அப்படிங்கறத அங்க சிரிச்சுட்டே பண்ணிட்டு இங்க வந்துட்டு வாயை தொடச்சு விட சொன்னாரு, அது ஒரு மாதிரி சீப்பா இருந்துச்சுன்னு சொல்லி சொல்றாங்க. இன்னொருத்தவங்க என்னன்னா அந்த டாஸ்க்ல என்ன தூக்கிட்டு போயிட்டான், அது எனக்கே ஒரு மாதிரி என்ன நினைச்சா சீப்பா இருக்கு, இப்படிலாம் பண்ணுவாங்கன்னு நான் நினைச்சு கூட பார்க்கல, இவனை டாஸ்க்கை பண்ண சொன்னா எது ஏதோ பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு இன்னொருத்தர் குறை சொல்லிட்டு இருக்காங்க. இவங்க ரெண்டு பேருக்கும் வேற வேலையே கிடையாது ப்ரோ. இவங்க ரெண்டு பேரும் இந்த டாஸ்கே உருப்படியா பண்ண மாட்டேங்காங்க. டாஸ்க் பண்றவங்களே கேவலமா பேசிட்டு இருக்காங்க. என்னத்தை தான் பண்ண சொல்லுங்க. இதுல முக்கியமா சாண்ட்ரா என்ன ஃபன் பண்ணாங்க? இது ஒரு ஃபன் டாஸ்க் தானே. சாண்ட்ரா கிட்ட இருந்து என்ன ஃபன் வந்துச்சு? ஒரு ஃபன் வரல. சரி Viyana கிட்ட இருந்து என்ன ஃபன் வந்துச்சு? ஒரு ஃபன் வரல. வேணா அப்ஜய்க்கு வேணா ஃபன்னா இருந்திருக்கும். மற்றபடி எங்க யாருக்கும் நீங்க ஃபன் பண்ண மாதிரியும் தெரியல, இந்த வீட்டுக்குள்ள இந்த டாஸ்க்கை ப்ளே பண்ண மாதிரியும் தெரியல. மொத்தத்துல இவங்களெல்லாம் என்ன சொல்லனே தெரியல. முக்கியமா இந்த கிச்சன் டீம் இருக்க ஆக ஒஸ்ட். அடுத்ததான் நம்ம கெமி அவர்கள். கெமியை பொறுத்த வரைக்கும் என்னன்னே தெரியல ப்ரோ, வாண்டடா ஃபைட் பண்ண ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ நேத்து பார்த்தா நம்ம விக்கல் சுக்ரம் என்ன பண்றாருன்னா அந்த மாப் மாயாவிஸ் டீமை மொத்தமா ஒரு சோஃபால உட்கார வச்சு இன்னைக்கு என்ன பண்ணலாங்கிறத நேற்று நைட்டு உட்காந்து பேசிட்டு இருக்காரு. ஓகேவா, இன்னைக்கு வந்து கொஞ்சம் வித்தியாசமா கொண்டு போகணும், இன்னும் கொஞ்சம் காயின்ஸை வின் பண்ணணும், எல்லாருமே கொஞ்சம் ரசிக்க வைக்கணும், எல்லாருமே ஃபன் பண்றோம், அப்போ அதுக்கு நம்ம புதுசா ஏதாவது ட்ரை பண்ணணும்னு சொல்லி மாத்தி மாத்தி ஆள் ஆளுக்கு ஒரு பிளானை கொடுத்து பேசிட்டு இருக்காங்க. அப்படி பிளான் கொடுத்து பேசும்போது எல்லாருமே பிளான் கொடுக்குறாங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா சுபிக்ஷா பிளான் எழுதிட்டு இருக்காங்க, அந்த பக்கம் பிரஜன் பிளான் கொடுத்துட்டு இருக்காரு, இந்த பக்கம் காமு மாமா பிளான் கொடுத்துட்டு இருக்காப்ல.
நேரா உட்காந்து விக்ரம் பிளான் கொடுத்துட்டு இருக்காப்ல. கீழே உட்கார்ந்த கெமி மட்டும் இதெல்லாம் வெறுத்த மாதிரி ஒரு மாதிரி உட்கார்ந்துருக்காங்க. அப்ப காமு மாமா ஏதோ பிளான் கொடுத்துட்டே இருக்கும்போது கெமி அதை வந்து பெருசா கேர் பண்ணாத மாதிரி இருந்தோன்னே கெமி கிட்ட கேட்கறாங்க, உனக்கு என்ன ஆச்சு, இங்க பேசிட்டு இருக்கோம்ல, ஏதாவது ஒன்று பேசி, ஏதாவது ஒன்று சொல்லு, ஏதாவது ஒன்று செய்யணும்ல, நம்ம டீம் காண்டி தானே பேசிட்டு இருக்கோம்னு சொல்லி கேட்டா அப்பெல்லாம் சொல்ல முடியாது, நேத்து நான் ஒண்ணு சொன்னேன், நீங்க நீங்க யாரா செஞ்சீங்களா, என்னோட பிளானை கொடுத்தப்ப மட்டும் நீங்க யாருமே எதுவுமே பண்ணல, அப்ப நான் மட்டும் ஏன் பண்ணணும்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி மூஞ்சில் அடிச்ச மாதிரி பேசுறாங்க. அப்ப அந்த இடத்துல காமு மாமா ஒரு மாதிரி கோவப்பட்டார். கோவப்பட்ட காமு மாமா என்ன பண்ணிட்டாருன்னா, சரி ஓகே இவட்ட போய் பேசி என்ன பண்ணேன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி அமைதியாயிட்டார். அமைதியாக அமைதியாக கெமி உட்கார்ந்து ஒப்பாரி வச்சுட்டே இருக்காங்க. கெமி உட்கார்ந்து நீங்க எப்படி பண்ணல, அப்படி பண்ணல, நேத்து நான் அப்படி சொன்னேன் இப்படி சொன்னேன், நீங்க எதையுமே பண்ணாம இப்ப மட்டும் உட்கார்ந்து நீங்க பிளான் பண்ணிட்டு இருப்பீங்க, அதை நாங்க கேட்கணுமா அப்படிங்கிற மாதிரி கெமி வளர்த்திட்டே இருந்தாங்க. அதை பார்த்து நம்ம காமு மாமா டென்ஷன் ஆயிட்டு டப்புன்னு கத்திட்டாப்ல, இப்போ உனக்கு என்ன பிரச்சனை, இங்க எல்லாரும் உட்கார்ந்து பேசிட்டு இருக்கோம், டீம் காண்டி தானே பேசுறோம், சும்மா உன் இஷ்டத்துக்கு கத்திட்டு இருக்க, உனக்கு என்ன பிரச்சனைன்னு சொல்லிட்டு கெமி கிட்ட ஒரு மாதிரி சண்டைக்கு போயிட்டாப்ல. ஃபர்ஸ்ட் காமு மாமா லைட்டா தான் பேசினாப்ல. கெமி உடனே வாய்ஸ் ரைஸ் பண்ண ஆரம்பிச்சோன்னே நம்ம காமு மாமா டென்ஷன் ஆயிட்டு இப்போ எதுக்கு வாய்ஸ் ஏத்துற, இப்போ என்ன நடந்துச்சு, டீம் அதானே பேசிட்டு இருக்கோம், உனக்கு என்ன பிரச்சனைன்னு சொல்லிட்டு காமு மாமா கேட்க, அதுக்கு நம்ம கெமி வந்து வாண்டடா வாய்ஸ் ரேஸ் பண்ணி உட்காந்து கத்த, திருப்பி காமு மாமா கத்த, ஒரு மாதிரி மாத்தி மாத்தி ரெண்டு பேரும் கத்திக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் காமு மாமா எப்பவும் போல வார்த்தையோட ஆரம்பிச்சிட்டாரு. போ லூசு, நீ ஒரு ஆளு எந்திரிச்சு போ, ஆஹ் நீலாம் உன்னெல்லாம் யாருங்க வரலன்னு சொல்லி அழுது அந்தால போ அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வார்த்தைகளை விட ஆரம்பிச்சிட்டாரு. ஓகேவா, வார்த்தைகளை விட விட கெமி என்ன பண்றாங்கன்னா அந்த வார்த்தைகளை பிடிச்சி வச்சுட்டு இவன் இப்படி பேசுறான் அப்படி பேசுறான், இப்ப நான் என்ன பண்ணிட்டேன்னு சொல்லி இவன் இப்படி பேசிட்டு இருக்கான்னு சொல்லிட்டு மெது மெதுவா டிராமாவை மாத்த ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. டிராமாவை மாத்தும் போதும் அந்த டிராமா லைட்டா அப்படியே கம்மியாகிறது தெரிஞ்சோன்னே திரும்பி நம்ம காமு மாமா ட்ரிகர் பண்றாங்க. திருப்பி போட்டு கத்துறாங்க. திருப்பி வந்து காமு மாமா நடந்து போறாரு, காமு மாமா நடத்தி கூட்டு போறாங்க. சரி காமு மாமா அந்த இடத்த விட்டு வேணாம் இங்க இருக்காதுன்னு சொல்லி ஒரு மாதிரி கூட்டு போறாங்க. திருப்பி கெமி அங்க இருந்துட்டு என்ன பயப்படாத, பயப்பட்டியா, பயப்பட்டு போறியா, இங்க வா, என்ன பயந்து போற, பயந்துலாம் போகாத அப்படின்ற மாதிரி வேனுக்குன்னே ட்ரிகர் பண்றாங்க. திருப்பி காமு மாமா ரிட்டன் நடந்து வந்து யாரு பயந்து போனா, நான் பயத்துக்கே பயம் காட்டுறோம்டா அப்படின்ற மாதிரி திருப்பி நம்ம காமு மாமா ஃபைட் பண்றாங்க. வரல வார்த்தைகளை கடத்திட்டு இருக்காரு. ஸோ மொத்தத்துல நேற்று நைட்டுமே கெமி வந்து வாண்டடா ஒரு பிரச்சனை எடுத்திருக்காங்க. சிம்பிளா சொல்ல போனா கெமி வந்து ஏதோ ட்ரை பண்றாங்க ப்ரோ. சிம்பிளா சொன்னா அதான் உண்மை. ஓகேவா, கெமி வந்து ஏதோ ட்ரை பண்றாங்க, வீட்டுக்குள்ள கண்டென்ட் கொடுக்குறாங்க பேர்ல ஏதோ ஒன்று பண்ண ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. இப்பெல்லாம் சும்மா கத்தி கத்தி யார்ட்டையா சண்டையை போட்டுட்டு இருந்தா அது வந்து கண்டென்ட்டா மாறும், வெளியே வந்து லைவ்ல நம்ம தெரிஞ்சுக்கிட்டே இருப்போம், அதை வச்சு நமக்கு ஓட்டு வந்துரும்னு சொல்லி தான் யோசிக்கிறாங்களோ என்ன அளவோ தெரியல. பட் உண்மையாவே ட்ரை பண்றாங்க. நேற்று நேத்துல இருந்து நம்மளும் பார்த்துட்டு இருக்கோம், சும்மா சும்மா எல்லா பிரச்சனைக்குமே சண்டை போட்டுட்டு இருக்காங்க. நேத்து என்னன்னா சாப்பாடுல சண்டை போட்டாங்க, அதுக்கப்புறம் நம்ம Vinoth கிட்ட ஒரு நிமிஷத்துக்கு சண்டை போட்டாங்க, அப்புறம் பார்த்தா திருப்பி காமு மட்டும் நேற்று நைட்டு உட்காந்து சும்மா பேசிட்டு இருந்தாலும் ஒரு சண்டையா போட்டுட்டு இருக்காங்க. ஸோ கெமியை பொறுத்த வரைக்கும் வாண்டடா கண்டென்ட் கொடுக்க ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது ஓப்பனாக தெரியுது. ஸோ நீங்க சொல்லுங்க கைஸ், வீட்டுக்குள்ள ஃபன் டாஸ்க் ஃபன்னா போதா இல்ல உங்களுக்கு பார்க்க ஒரு மாதிரி மண்ணு மாதிரி போதா? இதை பத்தி உங்களுக்கான கருத்து என்னன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல போடுங்க. இவனை திட்டினாலும் சரி, இல்ல கேவலமா பேசினாலும் சரி, இவனை திருந்த மாட்டானுவன், இவனை இப்படித்தான் பண்ணுவான். ஸோ ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை. பட் என்னன்னா ஒரு சில பேர் ஃபன்னா பண்றாங்க, அந்த ஒரு சில பேரே ஒரு சில பேர் கெடுத்துடுறாங்க அப்படிங்கிறத உண்மை. முக்கியமா அந்த கிச்சன் டீமை பொறுத்தவரைக்கும் எல்லா இடத்தையுமே கெடுத்துட்டு இருக்காங்க. சாதாரணமா தூக்குனதே உட்காந்து சீப்புன்னு பேசிட்டு இருக்காங்கன்னா இவங்களெல்லாம் என்ன சொல்ல எனக்கே தெரியல. இதை பத்தி உங்களுக்கான கருத்து என்னன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அடுத்த பார்க்கலாம்.